அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஹரிகர சுப்பிரமணியன். சங்கடங்களை தீர்க்கும் சங்கடகர சதுர்த்தி இந்த விழாவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். விநாயக பெருமானை பற்றி போன வீடியோலையும் போட்டிருந்தேன். விநாயகர் நோம்புன்னு விசேஷமான ஒரு தருணம். அதே மாதிரி இன்றைய வீடியோவில் சங்கடகர சதுர்த்தி, தை மாதம் வரக்கூடிய அந்த சங்கடகர சதுர்த்தி நமக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சங்கடகர சதுர்த்தியாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஏனென்றால் இந்த சங்கடகர சதுர்த்தி கேது பகவானுடைய நட்சத்திரத்தில் வருகிறது. கேது என்பவர் நமக்கு யானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தியை வாய்ந்தவர். அதே மாதிரி விநாயக பெருமானும் யானங்களை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தியை வாய்ந்தவர். யானம் என்றால் என்ன? அந்த யானத்தை வச்சு நம்ம என்னையா செய்ய போகிறோம்? பணங்காசுகளை சம்பாத்தியம் பண்ணி தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். யானத்தை வச்சு செய்ய போகிறோம். யானம் இல்லை என்றால் பணம் காசு சம்பாத்தியம் பண்ணி 5 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. நீ பணத்தை எவ்வளவுதான் சம்பாத்தியம் பண்ணாலும் உன்னுடைய யானத்தை வச்சு தான் அங்கே பிழைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அது ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். இருந்தாலும் விநாயக பெருமான் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம் மாதம் மாதம் வருகின்ற இந்த சங்கடகர சதுர்த்தி விழா. இந்த மாதம் மாதம் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி விழாவை நீங்கள் விநாயக பெருமானை உங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் போய் விநாயக பெருமானை நீங்கள் வணங்கி வந்தால் உங்களுக்கு எல்லா செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு கிடைக்கிறதற்கு வாய்ப்புகள் உண்டு. சதுர்த்தி தினம் அப்படிங்கும்போது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கிறது. இந்த மக நட்சத்திரம் என்பது முதலாத்து மத்தியானம் ஆரம்பித்து மறுநாளைக்கு, அதாவது வெள்ளிக்கிழமை மத்தியானம் நமக்கு இந்த மக நட்சத்திரம் 12 1:30 மணி வரைக்கும் இருக்குது. அந்த மக நட்சத்திரத்தில் நம்ம விநாயக பெருமானை வழிபட்டால் விசேஷம். என்னையா சங்கடகர சதுர்த்தி என்பது சாயங்கால பொழுதுதான் நடக்கும், நீங்கள் காலையில் மக நட்சத்திரம் வந்துட்டு போதே உங்களுக்கு என்ன எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கேட்குறதுக்கு சொல்கிறதுக்கு ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் அன்றைய பொழுதில் மக நட்சத்திரம் இருப்பதால் மனதில் பிடிக்கக்கூடிய இறைவன் விநாயகப் பெருமான். நீங்கள் எந்த காரியத்தை நினச்சிக்கிட்டாலும் உங்கள் குலதெய்வத்துக்கு போகதா இருந்தாலும் விநாயகப் பெருமானை நினைத்து செல்வது ஒரு விசேஷம். அதே மாதிரி விநாயகப் பெருமானை நினைத்து செல்வதற்கு சங்கடகர சதுர்த்தியில் இந்த தை மாதம் நடைபெறுகின்ற அந்த விநாயகர் சதுர்த்தி, இந்த சங்கடகர சதுர்த்தியை நாம் வழிபட்டால் விசேஷம். சங்கடங்களை தீர்க்கக்கூடிய விநாயகப் பெருமான் ஆங்காங்கே காட்சி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தன்மை.
அந்த வழிபாடுகளை நாம் பின்பற்றினால் நமக்கு எல்லா விதமான நன்மைகள் பெற்று நாம் பெருவாழ்வு வாழ்வோம். மீண்டும் நல்ல ஒரு பதிவில் நாம் சந்திப்போம். விநாயகப் பெருமானை அனைவரும் வழிபட்டால் எல்லா இன்பங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்வீர்கள். வணக்கம். ஹரிஹர சுப்பிரமணியன், தூத்துக்குடி.